ஹாய் ஹலோ சிஸ்டம் வேஸ், எல்லோரும் எப்படி இருப்பீங்க? ஸோ எல்லாருமே இந்த மைவி த்ரீ அமௌண்ட்டுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ நானும் அப்படித்தான். ஸோ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ பரவாயில்ல, இருக்கட்டும், அது அடுத்த மாதத்துல இருந்தால் எப்படினாலுமே நம்மளுக்கான வழிகாட்டுறதுக்கான அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருப்பாங்க, அதில் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதத்துக்குள்ள ரெண்டாவது வீக்கில் போடுறேன்னு சொன்னாங்க அமௌண்ட்டு. ஸோ அது இன்னும் வரல, அதுதான் இன்னும் பெரிய இஷ்யூவாக இருக்குது. மித்தபடி அடுத்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் அது பிரச்சனை கிடையாது. இப்போ யாருக்குமே அமௌண்ட்டு மட்டும் போட்டு விட்டாங்கன்னா கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். எல்லாருமே அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முப்பதாந்தேதிக்குள்ளன்றப்ப ஏற்கனவே மூணு மாதமாக வந்து ரொம்ப ஒரு மாதிரி சிக்கல்லேருந்து மீண்டு வந்திருக்கோம். திருப்பி இந்த மாதத்துக்கு எப்படியாவது அடுத்த மாதம் அடுத்த மாதம் சரி கட்டிடுவோம் சரி கட்டிடுவோன்னு கண்டிப்பாக எல்லாருமே ஜூன் நாலு ஜூன் நாலுக்கு அப்புறம் சரி கட்டிடலான்னு எல்லாருமே ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஸோ இன்னியும் அந்த தேதி தள்ளி போகவும் எல்லாருமே டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகிருப்பாங்க. எல்லாருமே ஆயிருப்பாங்களா என்னன்னு தெரியாது, ஒரு சிலர் இன்க்ளூடிங் நானுமேவும். ஏன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி இன்னியும் வரலை அப்படின்றப்ப கொஞ்சம் டிஸ் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. கொஞ்சம் வந்துருச்சுன்னா எல்லா செலவையும் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இதை வச்சு தான் செலவு மேனேஜ் பண்ணணுமான்னு கேட்காதீங்க. ஸோ ஏன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம இதை கடை வாங்கி தான் வச்சுருப்போம். இந்த இன்கம் வரும் அப்படின்றதுனால தான் நம்ம வேறு ஏதோ ஒரு செலவு வந்து த இது பண்ணி வச்சுருப்போம். ஸோ இது வரல அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு இழப்பாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்து மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இன்னி இதில் வர்றது ஒரு சிலருக்கு வந்து இப்போ தான் சிஎம் ஆயிருக்கான் அப்படின்றவங்களுக்கு தான் இதில் வந்து பெரிய அடியாக இருக்கும். ஏன்னா அப்படின்றப்ப கடை வாங்கி நம்மகிட்ட மேற்கொண்டு கடை வாங்கி தான் இதை பண்ணியிருப்பாங்க. இருக்க கடன்லாம் பத்தாதுன்னு மேற்கொண்டு கடை வாங்கி பண்ணியிருப்பாங்க. நாங்களுமே அப்படி தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனாலேயும் கொஞ்சம் இது வந்து ஏமாற்றத்தை தான் கொடுக்குது. கொஞ்சம் சீக்கிரம் அமௌண்ட்டு போட்டு விட்டால் பெட்டராக இருக்கும். அடுத்த மாதத்துலேருந்து வந்து கம்பெனி வந்து நல்ல நிலைமைக்கு போகும், இதை விட நம்மளுக்கு பெரிய அளவில் கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஸோ அதுக்கு முன்னாடி இருக்க ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அடுத்த மாதத்துக்கு மூவ் பண்ணுற அளவுக்கு வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் ரொம்பவேவும் எல்லாருக்குமே சிக்கலாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. கொஞ்சம் வரைக்கும் பத்தாந்தேதி தான் எல்லோரும் சமாளிப்பாங்க. பதினஞ்சாந்தேதிக்குள்ளே போட்டுவிட்டா பெட்டராக இருக்கும். நான் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. Okay, thanks to all brothers and sisters.